அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையில் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர்களுக்கு பின்னால் புலனுக்கு தெரியாத மிகப்பெரிய திரை போடப்பட்டு விடுகிறது என்று திருக்குரான் வசனம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, முடிவில் அவர்களில் யாருக்கேனும் மரணம் வரும்போது, என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லறம் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறில்லை, இது வாய் வார்த்தை தான், அவன் அதை கூறுகிறான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரை உள்ளது என்று இறைவன் கூறுகிறான். இறந்தவர்களை அழைத்து பிரார்த்தித்தல், இறந்தவர்களை வழிபடுதல், இறந்தவர்களிடம் கோரிக்கை வைத்தல், நேர்ச்சை செய்தல் போன்ற காரியங்களை செய்பவர்களுக்கு இவ்வசனம் சரியான மறுப்பாக அமைந்துள்ளது. இறந்தவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் திரை போடப்படுகிறது என்று சொன்னால், இந்த உலகில் உள்ளவர்கள் செய்யும் எதையும் இறந்தவர்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. அறிந்து கொள்ளவே முடியாது எனும்போது அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதையும் அறியலாம். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது, உயிர்களை அவை மரணிக்கும் நேரத்திலும் மரணிக்காதவற்றை அவற்றின் உறக்கத்திலும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். எதற்கு மரணத்தை விதித்து விட்டானோ அதை தனது கைவசத்தில் வைத்துக்கொண்டு மற்றதை குறிப்பிட்ட காலம் வரை விட்டு விடுகிறான். சிந்திக்கின்ற மக்களுக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன என்றும் கூறுகிறான். இந்த வசனத்தில் இறந்தவர்களின் உயிர்கள் இறைவனின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக இறைவன் கூறுவதாலும், இறந்தவர்கள் இவ்வுலகிற்கு திரும்ப முடியாதவாறு ஃபர்சக் எனும் புலனுக்கு எட்டாத திரை உள்ளது என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரை உள்ளது என்பதுதான் இந்த வசனம். இந்த வசனத்தில் இறந்தவர்களின் ஆவிகள் இவ்வுலகிற்கு திரும்ப வரும் என்று நம்புவது குர்ஆனுக்கு மாற்றமானது. மேலும் மண்ணறையில் விசாரணை முடிந்தும் நல்லவர்கள் யுகமுடிவு நாள் வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பார்கள் என்றும், தீயவர்கள் தண்டிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இத்தனை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்கள் இருந்தும் இறந்தவர்களின் ஆவி உலகிற்கு வரும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் இது இறைவனுக்கும் இறை தூதர்களுக்கும் கட்டளைக்கும் மாறு செய்வதாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.